இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திற்கு அருகே உள்ள கல்லிடக்குறிச்சியில் உள்ள புஷ்பவள்ளி தாயார் சமேத நாகேஸ்வரமுடையார் ஆலயத்துல இருக்கோம். இந்த ஆலயத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடங்கள் பழமையான ஆலயமாக இருக்கக்கூடும் என்பதை இங்க இருக்கக்கூடிய கற்களின் மூலமாகவும் கல்வெட்டுகளின் மூலமாகவும் பிராமி எழுத்துக்கள் மூலமாகவும் நமக்கு அறியப்படுகிறது. இந்த பூதகணங்கள் சுவாமியினுடைய திருமணத்தில் ஆடி பாடி கொண்டாடுவது போன்ற சிற்பங்களை நாம் பார்க்கும்போது இந்த வகையான சிற்பங்கள் முற்கால பாண்டியர்களினுடைய சிற்பங்களாக நம்மால பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இந்த ஆலயம் ஒரு 1000 வருடங்களுக்கு பழமையான ஆலயமாக தெரிகிறது. இங்க இருக்கக்கூடிய தனித்துவமான ஒரு சிற்பங்களில் தேனுபுரீஸ்வரரின் சிற்பமாக இருக்கட்டும், ரிஷப குஞ்சம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பக்கத்தில் யானையாகவும் இன்னொரு பக்கத்தில் காளை மாடு போலவும் தெரியக்கூடிய ரிஷப குஞ்சத்தினுடைய சிற்பமாக இருக்கட்டும், இந்த ஆலயத்தில் தனித்துவமான சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. தெலுங்கு தேசத்து ராணி இந்த ஆலயத்தை செங்கற்கற்களால் புனரமைத்தார்கள் என்றும் இந்த ஊர்களில் இருக்க பெரியோர்கள் கூறுறாங்க. இந்த ஆலயம் தற்போது சிதிலமடைந்த நிலையில் மீட்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. வெளிநாட்டில் 100 வருடங்கள் பழமையான விஷயங்களை பாதுகாத்து வருகிறார்கள். நம் ஊரில் 1000 வருடங்கள் பழமையான இந்த கலை பொக்கிஷம் இடிந்த நிலையில் உள்ளது. இறைவனுக்காக இறைவனிடம் வேண்டி இந்த ஆலயத்தை புனரமைக்க நீங்களும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கீழே இந்த ஆலய குழுவினரினுடைய எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நம் கைகளை இணைப்போம், ஊர் கூடி தேர் இழுப்போம், நாகேஸ்வரமுடையார் ஆலயத்தை மீட்டெடுப்போம்.
108 திவ்ய தேசங்களில் 42வது திவ்ய தேசமாய் அமைந்து பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள் ஆலயம். திருக்கோவிலூர், திருக்கண்ணபுரம், திருக்கணையிசை, கபிஸ்தலம், திருக்கண்ணங்குடி என 5 ஸ்தலங்கள் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மிருகண்ட மகரிஷி தவம் செய்த இடம் இந்த ஆலயம். கிருஷ்ணபத்ரா தக்ஷண பினாக்கினி என்று அழைக்கப்படுகின்ற தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என மூவரும் 4000 திவ்ய பிரபந்தத்தை அரங்கேற்றிய இடம் இந்த இடம். பாரியின் மகளான அங்கவை சங்கவையை கபிலர் என்ற புலவர் ஒரு அரசருக்கு திருமணம் செய்து வைத்த இடம் இந்த தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கபிலர் குன்று என்ற இந்த இடம். இந்த கோவில் 6ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டு பின்பு மதுரை நாயக்கர்களால் புனரமைக்கப்பட்டது என்று இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டுக்கள் கூறுகிறது. பெருமாள் எப்பொழுதும் போல் இல்லாமல் சங்கையும் சக்கரையும் இடம் மாற்றிய நிலையில் இருப்பது இந்த ஆலயத்தினுடைய தனித்துவம். பூமியை முதலடியாகவும் வானை இரண்டாவது அடியாகவும் மகாபலியின் சக்கரவர்த்தியின் சிரசை மூன்றாவது அடியாக வைத்து மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்திற்கு அனுப்பிய அவதாரமான வாமன அவதாரத்தை கொண்டாடுவதே ஓணம் பண்டிகை. அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் மகனான நமச்சி மகாராஜா பெருமாளை வணங்குவது போல் இங்குள்ள மூலவர் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஒரு தனித்துவம். ஒரு கலை கோவிலாக, சிற்ப கோவிலாக, முன்னோர்களின் வாழ்வின் சாட்சியாக இந்த கோவில் காட்சி தருகிறது. முப்பரி நூலும் முத்தனி மார்பும் செப்பலகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராகும் இருதொடை அழகும் இணை முழங்காலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் 140 அடி உயரத்தில் உலகத்திலேயே உயர்ந்த மொழி தமிழ் மொழி.
என் தமிழ் சேயோன் முருகப்பெருமானை உயர்த்தி காட்டும் வகையில் மலேசியாவில் நமது முன்னோர்கள் 10 குகையில் அருமையான தண்டாயுதபாணி சுவாமியினுடைய ஆலயத்தை தோற்றுவித்துள்ளனர். இந்த பத்துமலை சுண்ணாம்பு குன்றுகளில் இயற்கையாக அமைந்த ஒரு குன்றாகவும், இந்த பத்துமலை குகையில் ஸ்டெமுவான் என்னும் மலேசிய பழங்குடியினர் தமிழ் பேசுபவர்களாக இருந்துள்ளார்கள் என்பதும் மிக ஆச்சரியமான ஒரு தகவல். இக்கோயிலை 1890இல் தம்புசாமி பிள்ளை என்னும் நம் முன்னோரால் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. பின்பு 2006இல் 140 அடி உயரமான முருகர் சிலையை 3 ஆண்டுகள் கடின உழைப்பால் 25 லட்சம் மலேசிய ரிங்கட் செலவு செய்து இவ்வாலயம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. இச்சிலை மலேசியாவில் 1550 கன மீட்டர் பைஞ்சுதையாலும் 250 டன் எஃகு கம்பிகள் கொண்டு தாய்லாந்திலிருந்து வரவழைக்கப்பட்ட 300 லிட்டர் தங்க கலவை கொண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிற்பி மரியாதைக்குரிய ஆர். தியாகராஜன் என்பவரால் கடின உழைப்பால் 14 பேர் கொண்ட குழுவால் இந்த சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலும் கடல் தாண்டிய காலத்திலும் தமிழன் எப்போதும் உயர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாய் இருப்பான் என பத்துமலை முருகன் உயர்ந்து நமக்கு அருள் பாவிக்கிறார்.
கடையேழு வள்ளல்களில் பாரின்னு படிச்சிருப்போம். அந்த பாரி போர்க்களத்தில் இறந்த பின்பு அவரது மகளான அங்கவையும் சங்கவையும் அவருடைய உற்ற நண்பர் கபிலர், சங்க பாடல்கள் பாடிய கபிலர் என்கிற புலவர், பத்துப்பாட்டு புறநானூற்றில் பல பாடல்களை பாடிய கபிலர் என்ற புலவர் இங்கு மணமூண்டி என்ற இடத்தில் தெய்வீக மன்னனுக்கு அங்கவையும் சங்கவையும் திருமணம் செய்துவிட்டு தன்னுடைய நண்பன் இல்லாத இந்த இடத்தில் நான் உயிரோடு இருக்கப் போவதில்லை, இந்த உலகத்தில் என்னுடைய நண்பன் இல்லாமல் நான் இருக்கப் போவதில்லை, நண்பனை பார்த்த இந்த உலகத்தில் நண்பன் இல்லாத இந்த உலகத்தை நான் நண்பன் இல்லாமல் பார்க்க போவதில்லை என்று சொல்லி வடக்கிருந்து தனது உயிரை உண்ணாமல் உண்ணாவிரதம் இருந்து வடக்கை நோக்கி அமர்ந்து தனது உயிரை தானே நீத்திருக்கிறார் கபிலர் என்கிற மகா புலவர். அவர் புலமைக்கு மட்டும் அடையாளம் அல்ல, நட்பிற்கும் அடையாளமாக இந்த கபிலர் என்ற மாபெரும் புலவர் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த நதியான பெண்ணை நதிக்கு கரையோரமாக தனது உயிரை கரை சேர்த்திருக்கிறார். தனது நண்பனினுடைய குடும்பத்தை கரை சேர்த்து திரு பெண்ணை நதியின் கரையோரமாக தனது உயிரை கரை சேர்த்திருக்கிறார். அப்படி உங்களுடைய வாழ்க்கையை கரை சேர்ப்பதற்கு ஒரு நண்பன் இருந்தால் அவன் கரங்களை இறுக பற்றிக் கொள்ளுங்கள்.
பாண்டிச்சேரி ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, அங்கு பல சித்தர்களின் ஜீவ சமாதியும் உள்ளது. பாண்டிச்சேரி கருவாடி குப்பத்தில் குரு சித்தானந்தரினுடைய ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. 1800களில் வாழ்ந்த இக்குரு மகா பெருமான் தான் ஹேம விளம்பி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் இம்மண்ணை விட்டு பிரியப் போகிறேன் என்று சொல்லி சரியாக சொன்ன அதே நாளில் 28 மே 1837 வைகாசி 15 பல பக்தர்கள் பார்க்க பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் தன் உடலை விட்டு பிரிந்த மகா சித்தர் இவர். இவர் பூத உடலின் மீது ஜீவ சமாதி எழுப்பப்பட்டு அங்கு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று வரை வழிபாடு சிறப்பாக நடந்து வருகிறது. இங்குதான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் குயில் பாட்டு என்னும் மகா காவியத்தை இயற்றினார். ஒரு சித்தருக்கு நிகராக, இறைவனின் விக்கிரகங்களுக்கு நிகராக தமிழ் புலவனாம் பாரதிக்கும் இங்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. தமிழையும் தமிழர்களையும் பெருமைப்படுத்தும் வண்ணமாய் அமைந்திருக்கிறது. இங்கு பாண்டிச்சேரியில் வாழ்ந்த பல சித்தர்களின் திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது என்பது இன்னும் பல அழகை சேர்க்கிறது. இங்கு தியான மண்டபம், பசுமடம், கோவிலின் திருக்குளம், பசுமையான மரச்சோலை என மனதை அமைதிப்படுத்தும் ஜீவ முக்தி ஸ்தலமாய் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. கந்த சஷ்டி கவசம் முதல் முதலாக பாலதேவராய சுவாமிகள் பாடி அரங்கேறிய இடம் சிரகிரி என்றும் சென்னியங்கிரி என்று அழைக்கப்படும் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சென்னிமலை என்கிற இந்த முருகரின் திருத்தலம். அருணகிரிநாதரை படிக்காசு கொண்டு ஆட்கொண்ட திருத்தலம். தினமும் 2 காளை மாடுகள் மாட்டு வண்டியின் மூலமாக 1320 படிகளை ஏறி சென்று சுவாமிக்கான அபிஷேக நீரை சுமந்து வருவது அதிசயத்திலும் அதிசயம். இங்கு தயிர் கொண்டு பூஜிக்கும் போது, அபிஷேகம் செய்யும் போது அந்த தயிர் புளிப்புத்தன்மை அடையாமல் இருப்பது இன்னும் ஆச்சரியம். சிவன்மலை போல் இங்கும் இறைவனிடம் உத்தரவு கேட்டு இறைவனின் பதிலுக்கேற்பவே வீடு வாங்குதல், திருமணம் போன்ற முக்கிய முடிவை இங்குள்ள மக்கள் எடுக்கின்றனர். இந்த ஆலயம் 2ஆம் நூற்றாண்டில் பின்னாகீசர் என்கிற சித்ததால் தோற்றுவித்ததாகவும் பின்பு வெட்டுவாம்பாளையம் வேல தம்பிரான் என்பவர் புனரமைத்ததாகவும் கூறுகின்றனர். இந்த ஆலயத்தில் பின்னாகீசர் என்கிற 18 சித்தர்களில் ஒருவரும் போகரின் சீடருமாகிய பின்னாகீசரின் சித்தரின் சன்னதி அமைந்திருக்கிறது. குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், நாக்கு சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இந்த சித்தரின் அருமருந்து தீர்வாக இருக்கிறது. சித்தர்கள் நீராடிய கண்டு கணஞ்சுனை, மாமங்க தீர்த்தம், சரவண பொய்கை என இவ்வாலயம் சித்தர் பீடமாய் இயற்கை பெருமையாய் மன அமைதி தரும் இடமாய் அமைந்துள்ளது.
1188இல் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்ட கோயில் திரு வேதநாயகி அம்மன் சமேத திரு பெண்ணேஸ்வரர் ஆலயம். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த நதிகள் என போற்றப்பட்ட பெண்ணை நதி ஆற்றங்கரையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் திருப்பெண்ணை மடம் என்ற இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அருமையான ஆலயம் ஆறு, மலை, கோவில் என மூன்றும் அமையப்பட்ட திருத்தலமாய் தனித்துவமாய் உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக உயரமான ராஜகோபுரம் கொண்ட இந்த கோயிலில் அதியமான் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான் பிரதிஷ்டை செய்த கணபதியை இங்கு பார்க்க முடியும். இந்த கணபதி தெற்கு முகமாக அமர்ந்திருப்பது இன்னும் தனித்துவம். இந்த கோவிலின் வாயிலே தெற்கு முகமாக அமைந்திருப்பது இன்னும் தனிச்சிறப்பு. மாசி மகத்தன்று சுவாமியின் மீது சூரிய ஒளி தானாய் விழும் வண்ணம் நந்தி பகவானின் கொம்புகளுக்கிடையே சூரிய ஒளி பாய்ந்து சுவாமியின் மீது விழும் வண்ணம் இந்த கட்டிடக்கலை அமைக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி பனைமரத்துக்கு அடியில் தானாய் தோன்றியதாகவும் இன்றும் அந்த பனைமரத்தினுடைய சுவடை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு மூன்றாம் குலோத்துங்க சோழன் தானமாய் வழங்கிய நிலங்கள் பற்றிய கல்வெட்டுகளும் அந்த கால கல்வெட்டுகளும் அவருடைய செங்கோலையும் புலி சின்னத்தையும் இந்த கல்வெட்டுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. முன்னோர்களினுடைய சின்னமாய் இருக்கும் இந்த கோவிலில்
நால்வர் சன்னதி என அற்புதமாய் இந்த கோயில் திகழ்கிறது. குச்சனூர் என்றால் அங்கு சனீஸ்வர பகவானினுடைய ஆலயம் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாவிக்கிறார் என்று நமக்கு தெரியும். எள் சாதம், எள் விளக்கு, துணிகளை ஆற்றில் விடுதல் போன்ற பல பரிகார தலங்களும் அங்கு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த குச்சனூரில் கண்டிப்பான முறையில் மக்கள் பார்க்க வேண்டிய இடம் தமிழ் திருமுறை மடம். ருத்ராட்ச மரம், சிவமணி என்னும் ருத்ராட்ச மரம் வாசலிலேயே இருந்து நம்மை வரவேற்கக்கூடிய இடமாகவும், ஆண்டவனை துணிகளை விடுவதன் மூலமாகவும், நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவதால் மட்டும் நம் வாழ்க்கை முன்னேறி விடாது. நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவதை விட நல்லெண்ணம் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். கோவில்களை வருமான கூடமாக மாற்றாதீர்கள். உங்கள் பழைய ஆடையை தண்ணீரில் விடுவதன் மூலமாக தண்ணீர் மாசுபடுமே தவிர உங்கள் வாழ்க்கை மாறாது. சூரியனே முதல் கடவுள். இயற்கையை பாதுகாப்பதே நம் மனிதர்களினுடைய வேலை. லெமுரியா கண்டத்தில் வாழ்ந்த முருகப்பெருமானே நம் முன்னோர். காசு கொடுத்து சாமியை தரிசிப்பதால் ஒரு பயனும் இல்லை. புரியாத பாஷையில் சொல்லும் மந்திரங்கள் உங்களுக்கு உதவப் போவதில்லை என்று சொல்லி வள்ளுவனுக்கும் கண்ணகிக்கும் ஔவைக்கும் சிலை வடித்து தமிழ் முன்னோர்களை தமிழை பூஜிக்கும் ஆலயமாக குச்சனூர் தமிழ் திருமுறை மடம் அமைந்துள்ளது. இம்மடத்தினுடைய தலைவராக குச்சனூர் கிழார் பல நூட்களை எழுதியவராகவும், வருபவர்களிடமெல்லாம் பகுத்தறிவு சார்ந்த ஆன்மீகத்தை தொடர்ந்து போதித்துக் கொண்டு வருபவராகவும், தன்னை நாய் சித்தர் என்று அழைத்துக் கொள்ளக்கூடிய இவர் ஆன்மீகத்தை பகுத்தறிவை காப்பாற்றும் பெட்டகமாக இந்த தமிழ் திருமுறை கோயிலை வடிவமைத்துள்ளார். நாம் குச்சனூருக்கு வருபவர்கள் ஒரு முறையேனும் இந்த திருக்கோயிலை தரிசித்து இந்த சித்தரினுடைய வாக்கை பின்பற்றி நமது வாழ்க்கையை மாற்ற வேண்டும்.